கேளுங்க, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Yesappa yesappa-என்னப்பா saiyanum nan sollungappaa seythiduraen. Yesappa yesappa-என்னப்பா saiyanum nan sollungappaa seythiduraen. உங்க
ஆசைதான் எங்க ஆசை, உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமா, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே.
Yesappa
yesappa-என்னப்பா செய்யணும் சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
Yesappa
yesappa என்ன நான் செஞ்சிடுனா சொல்லுங்கப்பா
செய்திடுறேன். உங்க ஏக்கம்தான்
எனது ஏக்கம், உங்க ஏக்கம்தான் எனது ஏக்கம்,
உங்க எண்ணம்தான் எண்ணமையா,
எனது உங்க எண்ணம்தான் எனது எண்ணமையா. Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
இனி ஒரு வாழ்வு இல்ல
நீங்க இல்லாம, இனி ஒரு வாழ்வு இல்ல நீங்க இல்லாம,
உங்க பாதம்தான்
எனது, உங்க பாதம்தான் எனது தஞ்சமையா. Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். Yesappa yesappa என்ன நான் செஞ்சிடுனா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
என்னதான் இடர் வரட்டும் அது என்னை பிரிக்காது, அது என்னை பிரிக்காது. உமக்காய் ஓடுவேன், உற்சாகமாய் உழைத்திடுவேன்.
உமக்காய் ஓடுவேன், உற்சாகமாய் உழைத்திடுவேன். Yesappa yesappa என்ன நான் செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுவேன்.
Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செய்திடுறேன். உங்க ஆசைதான்
எனது ஆசை, உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே. Yesappa yesappa என்ன நான் செஞ்சேன்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
உங்க ஏக்கம்தான்
எனது ஏக்கம், உங்க ஏக்கம்தான் எனது ஏக்கம், உங்க எனது எண்ணமையா, உங்க எண்ணம் தான் எனது எண்ணமையா.
எண்ணம்தான்
Yesappa yesappa-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
அப்பா விருப்பத்தையும் செய்கையை என்னில் உண்டு பண்ணுகிறவரே,
இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
செய்யத்தக்கதான வல்லமையை தாங்கப்பான்னு கேளுங்க.
இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
ஏசப்பா என்னப்பா உங்க ஆசைதான்
எனது ஆசை உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே, உங்க விருப்பம்தான் எனது விருப்பமே. இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
சொல்லுங்கப்பா செய்துடுறேன். ஏசப்பா சொல்லுங்க, ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செய்துடுறேன்.
என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
உங்க சித்தம் தான் எனது சித்தம்,
இயேசப்பா எனது உங்க சித்தம்தான் எனது சித்தம்.
அர்ப்பணித்து செயல்படுவேனா.
ஆமென். அர்ப்பணித்து செயல்படுவேனையா. இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
ஏசப்பா
இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இயேசப்பா இயேசப்பா-என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரே நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா. ஹல்லேலூயா. இன்னைக்கு அர்ப்பணிங்க.
அர்ப்பணிக்கிற ஆண்டவர்.
மேன்மையான காரியத்தை நீங்க காண போகிறீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மிக அதிகமாய் செயல்படுகிறவர், பெரிய காரியங்களை உன்னில் செய்ய வல்லமை உள்ளவர். இன்றைக்கு உனக்குள்ளே செயல்பட்டு அவர் செய்ய போகிற காரியங்கள் அதிசயமாய் இருக்க போகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவருடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுத்து, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கும் உம்முடைய செய்கைக்கும் நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, ஹல்லேலூயா, நீ ஆசீர்வாதமாய் கர்த்தர் உன்னை மாற்றுகிறார்.
ஒப்பு கொடுக்கிறேன் டாடி, ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா.
ஹல்லேலூயா. இனி நீ கடன் கேட்க போவதில்லை, கடன் கொடுக்கிறவனாய் கர்த்தர் உன்னை மாற்றுவார். நீ இனி சிறுமையாய் சிறுமைப்படுத்தப்பட போவதில்லை. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ வாலாகாமல் நீ தலையாவாய், நீ கீழாகாமல் நான் மேலாக்கும்படி நான் வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. என் இருதயத்தில் வைக்கிற விருப்பத்திற்கு நான் கீழ்ப்படிய எனக்கு வல்லமையையும் நீ சேர்த்து கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
ஆவியானவரே எனக்குள்ள செயல்படுங்க. நான் சரண்டர் பண்றேன்னு ஒரு அர்ப்பணித்து ஒரு ஜெபத்தை செய்யுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நான் சரண்டர் பண்றேன் ஆண்டவரே. இதுவரைக்கும் ஆண்டவரே நான் ஆண்டவரே உமக்கு விரோதமா போராடினது உண்டு.
முறுமுறுத்தது உண்டு, காலந்தாமதம் பண்ணது உண்டு, விசுவாசம் இல்லாமல் ஆண்டவரே சந்தேகப்பட்டதெல்லாம் உண்மைதான் ஆண்டவரே. ஆண்டவர் இன்றைக்கு நான் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, சுயநலமா இருந்த நாட்கள்லாம் உண்டப்பா. இனி ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது இன்றைக்கு உங்களை தமது கரத்தில் அவர் எடுக்கிறார். அவருடைய விருப்பத்தெல்லாம் உங்களுடைய இருதயத்தில் வைப்பார். தாவீதை பார்த்த ஆண்டவர் சொன்னார், என் மன விருப்பத்தை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான். ஹல்லேலூயா. அதான் எளிய தாவீதை பெரிய ராஜ்யத்திற்கு ராஜாவாய் மாற்றினவர் உன்னை மாற்ற மாட்டாரா? உன்னை உயர்த்த மாட்டாரா? உன்னை ஹல்லேலூயா ராஜாக்கள் மத்தியில் அமர செய்ய மாட்டாரா? எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்கள் மத்தியில் அமர பண்ணுகிறவர் இன்றைக்கு பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமை உள்ளவர்.
Yes, Daddy. Yes, Daddy.
அவராலே கூடும். இன்றைக்கு விசுவாசி தப்பா, எனக்குள்ள ஆண்டவரே உம்முடைய தயவுள்ள சித்தத்தை, எனக்குள்ள ஆண்டவரே விருப்பத்தை கொடுக்கிறவரும் அதை செய்கையை ஆண்டவரே செய்கிற ஆண்டவரே காரியத்தை உண்டு பண்ணுகிறவருமாய் நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.
Ramashakada.
ஹல்லேலூயா.